எப்போவுமே அரசியல் கட்சி தொடங்குறதா இருந்தால் ராசி வேணும். விஜய் வந்து பவு இது தேய்பிரையில் போய் ஆரம்பிச்சிருக்காரு. யாரும் அவருக்கு சரியாக சொல்லலைன்னு நினைக்கிறேன். வளர்பிறையில் ஆரம்பிக்கணும், அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கணும், பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பிக்கணும். விஜயகாந்தெல்லாம் இதெல்லாம் பக்காவாக பார்த்து தான் அவர் கட்சியை ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஆரம்பித்தார். பெரிய ஜோசியர்களெல்லாம் வச்சு அதுதான் கொஞ்ச நாள் அரசியலில் பிரபலமாக இருந்தார். அதுக்கு கட்சி ஆரம்பிக்கும் போது ரொம்ப முக்கியம். பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிச்சிருக்கணும் விஜய், பௌர்ணமி அன்னைக்கு. விட்டுட்டீங்க, கோட்டை விட்டுட்டு இப்போ இது தேய்பிரையில் ஆரம்பிச்சிருக்கீங்க. தேய்பிரையில் ஆரம்பித்தால் எந்த ஒரு காரியமும் வளர்ந்து வராது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி திமுக இந்த அளவுக்கு பேராகிட்டு இருக்குது. எல்லாரும் யோசிப்பீங்க, இத்தனை வருஷமாக ஓட்டு போடுறானே, எழுபது வருஷமாக திமுக திமுகன்னு ஓட்டு போடுறானே, இவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா அப்படின்னெல்லாம் நினைப்பீங்க. ஆனால் இந்த நாசிகர்கள் கூட்டம் என்ன பண்ணிட்டான், அவனுக்கே தெரியாமல் நல்ல நேரத்தில் ஆரம்பிச்சிட்டான். அதுதான் ஒரு பெரிய இது. நாசிகர்கள் வந்து நம்பிக்கை இல்லாமல் அவங்க நல்ல நேரம் எப்படின்னா, திமுக ஆரம்பித்தது வந்து அண்ணாதுரை, அவர் தான் தலைமை தாங்கி கையெழுத்து போடுறாரு, பொதுச் செயலாளராக போடுறாரு. ஏன் ஏன் தலைவர் இல்லாமல் ஏன் ஏன் பொதுச் செயலாளராக போடுறீங்கன்னு கேட்டாங்க. எங்கள் தலைவர் வந்து அவர் தான், ஈவேரா தான். அந்த வளர்ப்பு பொண்ணை கட்டினார, வளர்ப்பு பொண்ணே இவர் கட்டிட்டாரு, அதனால் இவரை விட்டு பிரிகிறோம்னு சொல்ல இந்த முட்டாள்கள் கூட்டம், அந்த வளர்ப்பு பொண்ணை கட்டின ஆளையே அவர் தான் எங்கள் தலைவர், அந்த பதவி அவருக்காக காத்திருக்கும், நாங்கள் பொதுச் செயலாளர் தான் அண்ணாதுரையை பொதுச் செயலாளராக அறிவித்தாங்க. அண்ணாதுரை பிறந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆவணி மாதத்தில் அண்ணாதுரை பிறந்தார். அதாவது சூரியன் சிம்மத்திலே தன் சொந்த வீட்டிலே ஆட்சியாக இருக்கும்போது பிறந்தவர் அண்ணா. அரசியலிலே யாருமே ஷைன் ஆகணும், வெற்றி அடையணும்னா சூரியன் ரொம்ப முக்கியம். அதனால தான் ஆவணியில் பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் ஆவணியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள்னு ஏற்கனவே சொன்னேன். அது கருணாநிதி அண்ணாதுரைக்கு ஒன்றுமே அந்த இது தெரியாது, இவரெல்லாம் நாசிகர் இல்லை. ஆனால் அவர் செப்டம்பர் பதினஞ்சு பிறந்துட்டார். கட்சியை ஆரம்பித்த உடனே இவருக்கு என்ன சின்னம் கிடைச்சதுன்னா அதே சூரியன் சின்னம் கிடைச்சி போச்சு. அதுதான் அவங்களுடைய அதிர்ஷ்டம். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி சூரியன் சிம்மத்திலே ஆட்சியாக இருக்கும்போது பிறந்த அண்ணாதுரைக்கு அரசியலிலே முன்னேற வேண்டுமானால் சூரியன் தான் முக்கியமான கிரகம் அப்படின்னு இது இருக்கும்போது, ஜாதக அமைப்பு இருக்கும்போது, அந்த அவர் சார்ந்த கட்சிக்கு உதயசூரியன் சின்னத்தையே எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தான். இதுதான் அவர்களுடைய வெற்றிக்கு காரணம். இன்னைக்கு வரை போயிட்டு இருக்கிறது அந்த உதயசூரியன் சின்னம் தான் காரணம். அதை ஆரம்பித்தவர் சூரியன் ஆட்சியில் இருக்கும்போது ஆரம்பித்தார். அதனால் உதயசூரியன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. சரி, எம்ஜிஆருக்கு வருவோம். அவர் கட்சி ஏன் இதாச்சு அப்படின்னா, அவருக்கும் வேணும்னே பண்ணலை, பிளான் பண்ணலை, அவர் கட்சி ஆரம்பித்தார். இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பிக்கும் போது சூரியன் நீச்சம், அக்டோபர் பதினேழாம் தேதி.
அந்த பதினேழு அப்படியே கூட்டினீங்கன்னா எட்டு வரும். ஆனால் அவர் பிறந்த தேதியும் ஜனவரி பதினேழு, எட்டு எட்டு அவருக்கு ராசியாக இருந்திருக்கிறது, அவ்வளோதான். ஆனால் சூரியன் நீச்சமாகும்போது ஆரம்பிச்சிட்டார். ஆனால் ஆரம்பித்து அவர் எப்படின்னா மிக பிரபலமாகி கட்சி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. காரணம் அவருக்கும் இந்த திமுகவுக்கு கிடைச்ச மாதிரி தானாக சில விஷயம் அமைஞ்சது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெட்டை இலை அவர்களுக்கு சின்னமாக கிடைச்சது. ரெட்டை இலை வந்து இவங்க வேணும்னே எடுக்கலை. ரெட்டை இலையை மாயத்தவர் தான் போய் டெல்லியில் போய் எம்ஜிஆர்கிட்டே கேட்காம ஒரு மணி நேரத்தில் சொல்லணும்னு ரெட்டை இலையை தேர்ந்தெடுத்துட்டார். ரெட்டை இலை அவருக்கு அமைந்தது. அவர் அதுக்கப்புறம் தான் ரெண்டு விரலை காமிச்சார். நியூமராலஜி பற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டுங்கிறது சந்திரனுக்கு வந்து சந்திரனுக்குரிய எண்ணு தான் ரெண்டு. எம்ஜிஆருடைய பேரே ராமச்சந்திரன். அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு சந்திர யோகம், சந்திரன் தான் அவருக்கு மிக அருமையான இருந்தது. அவருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா சம் சந்திர திசையில் தான் அவருடைய மிகப்பெரிய ஹிட் படங்கள், அறுபதுகளில் வந்த ஹிட் படங்கள்லாம் மிகப்பெரிய ஹிட்டு பிறந்தது. எப்படி அண்ணாவுக்கு சூரியன் பெருசாக இருந்ததோ அதே மாதிரி இவருக்கு வந்து எம்ஜிஆருக்கு சந்திரன் பெருசாக இருந்தான். அந்த பேர்லேயே அவருடைய பேர், சந்திரனுடைய இதிலேயே அவருடைய பேர் அமைந்தது. அவருடைய ஜாதகத்திலும் சந்திரன் இதாக இருந்தது. அதனால் தான் அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இதுதான் ரகசியம். ஆக ஒரு கட்சி வெற்றி பெறணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும். அதனால் வெறும் பேரை வச்சதுனால ஒரு கட்சி பிரபலம் ஆயிராது. விஜய் எல்லாத்தையும் எல்லாத்தையும் இப்போ சரியாக திட்டமிட்டு பண்ணியிருக்காரு. ஆனால் தேய்பிரையில் அவர் ஆரம்ப இந்த கொடியை வந்து அறிவித்தது தான் வந்து சரியில்லாத விஷயம். கட்சியை நீங்கள் எப்போ வேணாலும் ஆரம்பிச்சிருக்கலாம். கட்சி கொடியை சொல்லும்போது கொஞ்சம் நல்ல வளர்பிறையில் சொல்லியிருக்கலாம். அதனால் மாநாட்டில் விஜய் வேறு ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. சேரன் செங்குட்டுவன் கதையை சொல்லித்தான் வந்து அந்த வாகைப்பூவை பற்றி சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். வெற்றிவேல் வீரவேலுங்கிற ஒரு முழக்கத்துடன் வந்த விஷயத்தை தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் இந்த இதில் ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது உத்தரப்பிரதேசத்தில். இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் செத்தார அவர் இருந்த கட்சி, அப்படி ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் யூபியில் வந்து மாயாவதி பகுஜன் சமாஜ் கட்சி, அவங்க கட்சியோட சின்னம் வந்து யானை சின்னம். அவங்க இப்போ மிரட்டல் விடுறாங்க விஜய்க்கு, எங்களுடைய கட்சியின் சின்னமே யானை சின்னம், எங்கள் யானை சின்னத்தை நீங்கள் கொடியில் வைப்பீங்களா, உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறோம், தேர்தல் கமிஷனில் புகார் அளிக்க போகிறோங்கிறாங்க.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அதனுடைய கட்சியின் கொடியை இன்று அறிமுகப்படுத்தியுள்ளார். அந்த கட்சியின் கொடியில் இரண்டு யானை சிம்பிள்களும் ஒரு வட்ட வடிவிலே வாகை பூ கொண்ட ஒரு சின்னத்துடன் அந்த கொடி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு சிம்பிள்ஸ் அலாட்மெண்ட் ஆக்ட் அதன் பிரகாரம் எலெக்ஷன் கமிஷனில் ரெண்டாயிரத்தி மூன்று அன்று ஒரு அமெண்ட்மெண்ட் எடுத்து வரப்பட்டு ரெண்டாயிரத்தி நாலு அதில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து, அதாவது யானை சின்னத்தை அசாம், சிக்கிம் தவிர வேறு எந்த மாநிலத்திலும் எந்த அரசியல் கட்சிகளும், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள், மாநில கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகள் யாரும் யானை சின்னத்தை எந்த வடிவத்திலும் பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் கமிஷனுடைய உத்தரவு உள்ளது.
இது சட்ட பிரச்சனை என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் பேசணும்ல. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பாவம் இந்த பகுஜன் சமாஜ் கட்சின்னு ஆல் இண்டியாவில் வச்சுக்கிட்டு இருக்காங்க, இங்கேயும் பேரை வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தருக்கும் ஒன்றும் சட்டமும் தெரியல, ஒன்றும் தெரியல. நல்லா புரிஞ்சுக்கங்க, பகுஜன் சமாஜ் கட்சிக்கு யானை தான் தேர்தல் சின்னம். சின்னத்தை நீங்கள் உபயோகித்தா, வேறு ஆள் உபயோகித்தா தான் நீங்கள் வழக்கு போட முடியும். கொடிக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் சம்மந்தமே இல்லை. கொடியை அவங்க பதிவு செய்யவே மாட்டாங்க. ஏற்கனவே அதிமுக பிரச்சனையில் சசிகலா ரெட்டம் இதை அதிமுக கொடியை உபயோகிக்கிறாங்கன்னு இவங்க போய் புகார் கொடுக்கும்போது கொடிக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, கொடியை நாங்கள் பதிவு செய்ய மாட்டோம், உங்கள் சின்னத்துக்கு தான் நான் பொறுப்புன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதனால் விஜய் வந்து யானை சின்னத்தை கொடியில் வச்சதில் சட்ட பிரச்சனை எதுவும் வராது, சட்ட பிரச்சனையை பண்ண முடியாது. சின்னத்தை கேட்க முடியாது, அவங்க யானை சின்னத்தை தேர்தல் டைமில் கேட்க முடியாது, அதுதான் சட்டம் சொல்லுது.